மீன்கொத்தி பறவை நீல நிற மின்னலின் கதை. அண்டார்டிகா தவிர உலகின் எல்லா நீர்நிலைகள் அருகிலும், சில சமயம் நீர்நிலைகள் இல்லாத காடுகளிலும் ஒரு சிறிய சாம்ராஜ்யத்தை ஆளும் ராஜாவைப் போல வாழும் ஒரு பறவைதான் மீன்கொத்தி பறவை, kingfisher. அல்செடினிடே என்ற பெரிய பறவை குடும்பத்தைச் சேர்ந்த இவை தண்ணீருக்குள் மீன்களைக் கொத்தி வேட்டையாடும் திறனால் இந்த பெயரையே பெற்றன. தமிழில் இவை விச்சுளி என்றும் அழைக்கப்படுகின்றன. தமிழில் இவை விச்சுளி என்றும் அழைக்கப்படுகின்றன. அற்புதமான தோற்றம் மற்றும் அமைப்பு. மீன்கொத்திகள் அளவில் சிறியவை முதல் நடுத்தரமானவை வரை இருக்கும். ஆஸ்திரேலியாவின் பிரம்மாண்டமான லாஃபிங் கூக்கபுரா உலகின் மிகப்பெரிய இனமாகவும், ஆப்பிரிக்காவின் ஆப்பிரிக்கன் பிக்மி kingfisher மிகச் சிறியதாகவும் உள்ளது. இவற்றின் உடல் அமைப்பு பார்ப்பதற்கு மிகவும் தனித்துவமானது. அலகு. இதுவே மீன்கொத்தியின் கிரீடம். இதன் நீண்ட, கூர்மையான மற்றும் தடித்த அலகு வேட்டையாட உதவுகிறது. மேலும் நீருக்குள் பாயும்போது ஏற்படும் தாக்கத்தை வெகுவாக குறைக்கும் வகையில் இயற்கையாகவே இதன் வடிவம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல் புல்லட் ரயிலின் வடிவம் கூட இதன் அலகை பார்த்துதான் உருவாக்கப்பட்டது என்பது ஒரு சுவாரஸ்யமான தகவல். தலை மற்றும் வால். இவை உடலின் அளவிற்கு சற்று பெரிய தலை அமைப்பு மற்றும் ஒரு குறுகிய வால் ஆகியவையை கொண்டிருப்பதால் ஒரு தனிப்பட்ட தோற்றம் கிடைக்கிறது. கால்கள். கால்கள் பெரும்பாலும் குட்டையாகவும் சிவப்பு அல்லது கருஞ்சிவப்பு நிறத்திலும் இருக்கும். நிறம். மீன்கொத்தியின் இறகுகளில் தெரியும் பிரகாசமான நீலம், பச்சை, ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிற கலவை கண்களை கவரும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், நீல நிறம் அதன் இறகுகளில் உள்ள உண்மையான நிறமிகள் அல்ல, மாறாக ஒளியின் பிரதிபலிப்பால் ஏற்படுவதுதான். ஆண் மற்றும் பெண் பறவைகளின் நிறம் பெரும்பாலும் ஒத்திருக்கும். சில இனங்களில் மட்டுமே சிறிய வேறுபாடுகள் காணப்படும். மீன்கொத்தி வாழ்க்கை முறை மற்றும் வாழ்விடம். உலகம் முழுவதும் சுமார் 120க்கும் மேற்பட்ட மீன்கொத்தி இனங்கள் உள்ளன. பெரும்பாலானவை ஆறு, ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் வாழ்கின்றன. ஆனால் வெள்ளை தொண்டை மீன்கொத்தி போன்ற சில இனங்கள் நீர்நிலைகள் இல்லாத காடுகளிலும் புல்வெளிகளிலும் வாழும் மரம் வாழ் மீன்கொத்திகளாகும். இவை பெரும்பாலும் தனிமை விரும்பிகள். இனப்பெருக்க காலத்தில் மட்டுமே துணையுடன் இணைந்திருக்கும். ஒவ்வொரு மீன்கொத்திக்கும் தனக்கென ஒரு குறிப்பிட்ட வேட்டையாடும் எல்லையுண்டு. வேட்டையாடும் திறன்கள். ஒரு நீல நிற ஏவுகணை. மீன்கொத்தி வேட்டையாடும் விதம் ஒரு அற்புதமான காட்சி. கூர்மையான பார்வை. நீரின் மேற்பரப்பில் இருந்தே நீருக்குள்ளுள்ள இரையை துல்லியமாக பார்க்கும் கூர்மையான பார்வை திறன் இவற்றுக்கு உண்டு. இதன் கண் வில்லைகள் நீருக்குள்ளும் வெளியேயும் தெளிவான பார்வையை வழங்க ஏற்றவாறு அமைந்துள்ளன.
விமானித்திறன். கருப்பு வெள்ளை மீன்கொத்தி போன்ற சில இனங்கள் ஒரே இடத்தில் இறக்கைகளை விரைவாக அடித்துக்கொண்டு காற்றில் மிதந்து வேட்டையாட திட்டமிடும். சீரற்ற குதிப்பு. இரையை கண்டவுடன் அது தலை கீழாக பாய்ந்து அதிவேகமாக அதை பிடிக்கும். நீருக்குள் பாயும்போது தண்ணீரின் தாக்கத்திலிருந்து கண்களை மூடும். உணவு பழக்கம். மீன்கள் அதன் முக்கிய உணவாக இருந்தாலும் தவளைகள், பூச்சிகள், பல்லிகள் மற்றும் சில சமயங்களில் சிறிய பறவை குஞ்சுகளையும் உண்ணும். விழுங்கும் முறை. பிடித்த மீனை உடனடியாக விழுங்காமல் மரக்கிளை அல்லது பாறையில் அடித்துக் கொன்று பின்னரே விழுங்கும். மேலும் அவை எப்போதும் மீனின் தலையிலிருந்து உள்நோக்கி விழுங்கும். சில மீன்கொத்திகள் தங்கள் உடல் அளவுக்கு சமமான இரையையும் விழுங்கும் திறன் கொண்டவை. உதவிக்குறிப்பு. மீன்களை பிடிக்க மட்டுமே இவை நீருக்குள் பாயும். ஆனால் மீன்கொத்திகளுக்கு நீந்த தெரியாது. பொந்து கூடு மற்றும் இனப்பெருக்கம். மீன்கொத்திகள் பெரும்பாலும் ஆற்றங்கரையின் செங்குத்தான மண்மேடுகளில் துளையிட்டு தங்கள் கூடுகளை அமைக்கின்றன. கூடு கட்டுமானம். ஆண் மற்றும் பெண் பறவைகள் இரண்டும் தங்கள் அலகுகள் மற்றும் கால்களை பயன்படுத்தி சுமார் 1 முதல் 3 மீட்டர் நீளம் வரை ஆழமான துளையை தோண்டி கூடுகளை உருவாக்குகின்றன. முட்டைகள் மற்றும் அடைகாத்தல். பெண் பறவை ஒரு முறைக்கு 2 முதல் 10 வரை பளபளப்பான வெள்ளை முட்டைகளை இடும். ஆண் மற்றும் பெண் இரண்டுமே முட்டைகளை அடைகாக்கும் மற்றும் குஞ்சுகளுக்கு உணவளிக்கும் பொறுப்பை சமமாக பகிர்ந்து கொள்கின்றன. சுத்தமின்மை. குஞ்சுகள் வளரும்போது அவற்றின் கூடுகள் மிகவும் சுத்தமற்றதாக மாறும். ஆயுட்காலம். இயற்கையான சூழலில் இவை சராசரியாக 6 முதல் 10 ஆண்டுகள் வரை வாழக்கூடியவை. இந்திய மீன்கொத்திகள் மற்றும் பிற உண்மைகள். இந்தியாவில் மிகவும் பரவலாக காணப்படுவது வெண்மார்பு மீன்கொத்தி அல்லது வெள்ளை தொண்டை மீன்கொத்தியாகும். இதன் அடையாளம் பிரகாசமான நீல நிற முதுகு, காஃபி நிற தலை மற்றும் வெள்ளை மார்பு. இந்த இனம் மீன்களை தவிர்த்து ஓணான், சுண்டலி போன்ற சிறு ஊர்வனவற்றையும் வேட்டையாடும். இந்த வகை குளிர்காலங்களில் மின் கம்பிகளில் நாள் முழுவதும் அமர்ந்திருப்பதை நீங்கள் காணலாம். மீன்கொத்திகள் சுமார் 150 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு டைனோசர் காலத்திய பறவைகளுடன் தொடர்புடையவை என நம்பப்படுகிறது. இவை நீர்நிலைகளிலுள்ள மீன் மற்றும் பூச்சிகளை சமநிலைப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. என்றாலும் சில அரிய வகை இனங்கள் வாழ்விட இழப்பு காரணமாக அழியும் ஆபத்தை எதிர்கொள்கின்றன. இந்த நீல நிற மின்னல்கள் வழக்கமாக கிக் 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 என்று அளவென சத்தமான சிஸ்சி என்ற ஒலிகளை எழுப்பி தங்கள் இருப்பை தெரிவிக்கும். மீன்கொத்தி பறவை அதன் அழகான தோற்றத்தாலும் அதிவேக வேட்டையாடும் திறனாலும் இயற்கையின் மிக சிறந்த படைப்புகளில் ஒன்று.